ஸ்ரீ குருப்யோ நமஹ. அதிமதுர சாபஹஸ்தாம் அபரிமித ஆமோத பான சௌபாக்யாம் கருணாம் அதிசய கருணாம் அபிநவ குலசுந்தரீம் வந்தே. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். குரோதி ஆண்டினுடைய சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போறோம். குரோதி ஆண்டினுடைய துவக்கத்தில் அனுகிரகபத நவகிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது மேஷ ராசியிலே சூரிய பகவான் குரு பகவான் அருள் புரிகின்றார். மிதுன ராசியிலே சந்திர பகவான் அருள் புரிகின்றார். கன்னியா ராசியிலே கேது பகவான் அருள் புரிகின்றார். இந்த ஆண்டினுடைய உதயமானது விருச்சிக லக்னத்தில் ஏற்படுகின்றது. கும்ப ராசியிலே செவ்வாய் பகவான் சனீஸ்வர பகவான் அருள் புரிகின்றார். மீன ராசியிலே புத பகவான் சுக்கிர பகவான் ராகு பகவான் அருள் புரிகின்றார். அனுகிரகபத நவ கிரகங்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். இந்த ஆண்டினுடைய ராஜாவாக செவ்வாய் பகவானும் மந்திரியாக சனீஸ்வர பகவானும் ஆட்சி செய்கின்றார். இந்த அமைப்புகளை பொறுத்து உங்களுக்கு இந்த ஆண்டினுடைய பலன் எவ்வாறு அமைகின்றது என்பதை சிந்திப்போம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. விருச்சிகம் நுழைந்தால் விருத்தியாகும் என்ற சொல்லிற்கேற்ப விளங்கக்கூடிய விருச்சிக ராசி பக்த கொடிகளே, விருச்சிக ராசி சார்ந்த பக்த கொடிகள் எங்கு இருந்தாலும் அந்த இடம் சுபிட்சமாக இருக்கும். நீங்க நடைமுறையிலேயே பார்க்கலாம். நீங்க யாராவது ஒரு இடத்துல நல்ல ஒரு குரோத்ல இருக்கிற இடத்துல விருச்சிக ராசி சார்ந்தவர்கள் இருக்கிறார்களான்னு பாருங்க, அந்த இடம் சுபிட்சமாக இருக்கும். விருச்சிகம் நுழைந்தால் விருத்தியாகும். ஏன்னா விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கொடிகள் மனதில் எதையும் வச்சுக்க மாட்டாங்க. கள்ளம் கபடு இல்லாமல் பழகக்கூடியவர்கள், உள்ளதை உள்ளபடியே பேசக்கூடிய ஆற்றல் உடையவர்கள். நேர்ல ஒண்ணு அந்தண்ட ஒண்ணு பேச மாட்டாங்க. பிடிச்சதுன்னா பிடிச்சிருக்கு, பிடிக்கலன்னா பிடிக்கல. அதனாலதான் விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கொடிகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பாங்கு மற்றவர்களிடத்துல இருக்கா அப்படிங்கிறது கூட ரொம்ப காணப்படுறது. இருந்தாலும் விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு, இந்த குரோதி ஆண்டு ஒரு வெற்றி ஆண்டாக அமைய போறது. கடந்த காலங்கள்ல பல ஆண்டு காலம் எதிர்நீச்சல் மட்டுமே போட்டு கை கால்கள்லாம் ஓஞ்சு போய் நமக்கு நல்ல காலம் எப்ப வரும் அப்படின்னு ரொம்ப மனதளவிலும் உடல் அளவிலும் பொருளாதார ரீதியாகவும் சோர்ந்து காணக்கூடிய பக்த கோடிகளில் விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கோடிகள் கூடுதலாக காணப்படுகிறார்கள். அவ்வளவு கவலைகள், அவ்வளவு கஷ்டங்கள், அவ்வளவு சிரமங்கள், இவைகளை மிகவும் பொறுமையாக நிதானமாக தாண்டி வந்த உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு, இந்த குரோதி வருடம் உங்களுக்கு அருமையான வெற்றி ஆண்டாக அமையப்போறது. இந்த ஆண்டினுடைய துவக்கத்திலே 1/5/2024க்கு பிறகு உங்களது ராசிக்கு தன பஞ்சம ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய 2, 5க்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் சமசப்தம ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதும், குரு பகவானுடைய பார்வையானது உங்களது ராசி மேலும் முயற்சி ஸ்தானத்திலும் லாபஸ்தானத்திலும் பதிகின்றது. அபரிமிதமான முன்னேற்றங்கள் நாடி வரப்போறது. உங்களது ராசி மேலே குரு பகவானுடைய நேர் 180 டிகிரி பார்வை பதிகின்றது. அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. முயற்சி ஸ்தானத்திலே குரு பகவானுடைய பார்வை பதிகின்றது. உங்களது தொடர் முயற்சிகள் வெற்றியை கொடுக்க போறது. ஏதோ ஒரு முயற்சி பல ஆண்டு காலமாக நீங்க எஃபோர்ட் எடுத்துட்டு இருக்கீங்க. இந்த முயற்சி அப்படிங்கிறது லைஃப்ல it is a infinity. ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம முயற்சி பண்ணிட்டே இருக்கோம். இதுல கடுமையான தொடர் முயற்சியை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் விருச்சிக ராசியை சார்ந்தவர்கள். எவ்வளவு மனம் சோர்ந்தாலும், எவ்வளவு உடல் சோர்ந்தாலும் திரும்பவும் முயற்சி பண்ணக்கூடிய ஒரு இயல்பை பெற்றவர்கள் விருச்சிக ராசியை சார்ந்தவர்கள். அந்த மாதிரி நீங்க ஏதோ ஒரு முயற்சி தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கீங்க. அது வீக்லியா ஒரு வாரக்கணக்கில் இருக்கலாம், மாதக்கணக்கில் இருக்கலாம், பல ஆண்டுகளாக முயற்சியா இருக்கலாம். அந்த முயற்சியை இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு வெற்றி அடைய செய்ய போறது. மூன்றாவது ஸ்தானத்திற்கு முயற்சி ஸ்தானம் அப்படின்னு ஒரு பெயர் உண்டு. ஜோதிட ஆர்வலர்களுக்கு நன்றாக தெரியும். அப்ப அந்த முயற்சி ஸ்தானத்துல குரு பகவான் பார்வை பதியும் பொழுது உங்களது நெடு நாளைய முயற்சி ஒரு வெற்றி பாதையில் பயணிக்க போறது. இது வரைக்கும் நீங்க அந்த முயற்சி பாதை சரியா பயணிக்கிறதான்னு ஒரு டவுட். ஆனா இப்போ உங்களுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைச்சிடும். நிச்சயமாக நமது முயற்சி வெற்றி பாதையில் தான் பயணிக்கின்றது. நாம் செல்லக்கூடிய பாதை, சில பேருக்கு ஒரு டவுட் வரும், நம்ம போயின்னு இருக்கிற பாதை சரிதானா? ஏன்னா நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி உடம்பு மனசு அப்படியே சோர்ந்து போயிடுறது. இலக்கியங்கள்ல ராவணேஸ்வரனுடைய ஹிருதயத்துல பலவிதமான யானை தந்தங்கள் பதிஞ்சிருக்குமா. ராவணேஸ்வரனுடைய மார்புல போரிட்டு போரிட்டு யானையினுடைய தந்தங்கள் பதிஞ்சிருக்குமா, இலக்கியங்கள்ல சிந்திக்க முடிகிறது. அதை போல விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுடைய மனதுல அவர்களுக்குத்தான் தெரியும் அவர்கள் மனதுல எத்தனை காயங்கள் இருக்கு, எத்தனை தந்தங்கள் இருக்கு, எத்தனை வலிகள் இருக்கு அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா இந்த தமிழ் புத்தாண்டு பிறந்தோன்ன உங்களுக்கு உங்களுடைய முயற்சி வெற்றி பாதையை நோக்கித்தான் பயணிக்கின்றது என்பதை முயற்சி ஸ்தானத்தில் விடக்கூடிய குரு பகவான் பார்வை உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை ஆற்றலை கொடுக்க போறது. இதை தவிர லாபஸ்தானத்தில் குரு பகவான் பார்வை பதிகின்றது. இந்த லாபஸ்தானம் கடந்த பல ஆண்டுகளா நீங்க எதுவுமே எதிர்பார்க்காம ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. கையில சாப்பாடு கிடைக்குதா, ஒரு ட்ரெஸ் போட்டுன்னு இருக்கமா, அதை மட்டும் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனா கடினமா ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. வெளிநபர்களுக்கு என்னமோ நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய வேலைகள் அனைத்துக்கும் சம்பளம் வரதா நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் கடந்த காலத்தில் பலன்களை எதிர்பார்க்காமல் உழைத்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு இறைவனது ஆற்றல் ஐஸ்வர்யங்களை அள்ளி கொடுக்க போகின்றது. எத்தனை ஆண்டு காலம் நீங்க கஷ்டப்பட்டீங்களோ, எத்தனை ஆண்டு காலம் சிரமப்பட்டீங்களோ, அத்தனைக்கும் ஒரு விடிவெள்ளியாக ஒரு தீர்வை கொடுக்கக்கூடிய, ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையப் போகின்றது. குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணை உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்க போறது. பல பக்த கோடிகள் ஒரு வினாவை கேட்கிறாங்க, அர்த்தாஷ்டம சனி பகவான் தாக்கம் இருக்கு. இதுல ஒரு பெரிய ரகசியம், நேத்தி வரைக்கும் அர்த்தாஷ்டம சனியினுடைய தாக்கம் உங்களுக்கு இருக்கு, இந்த ஆண்டு இருக்கதான் போறது. ஆனால் ஒரு டாலரன்ஸ் பவர் கிடைக்க போறது. இப்ப ஒரு உதாரணம் சொல்றேனே, உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி பகவானுடைய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஒரு 100 வாட்ஸ் பல்பு அப்படின்னு வச்சுப்போம். ஒரு 1000 வாட்ஸ் பல்பை போட்டோன்னே 100 வாட்ஸ் பல்பு வந்து டிம்மா தானே தெரியும் உங்களுக்கு. இப்போ 1000 வாட்ஸ் பல்பை போல குரு பகவானுடைய பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்க போறது, குரு பகவானுடைய பார்வை கிடைக்க போறது. அதே போல அர்த்தாஷ்டம சனி பகவானுடைய தாக்கம் ஒரு புறம் இருந்தாலும் ஒரு ஆரோக்கியத்துல ஐஸ்வர்யத்துல ஒரு ஆனந்தம் கிடைக்கும் பொழுது அந்த சிரமம் ஒரு பெரிய சிரமமா இருக்காது. விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கோடிகளுக்கு லாபஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சரிக்கிறார். இது வந்து ஒரு ட்ரமாண்டஸான அமைப்பு.
குரு பகவானுடைய பிளெஸ்ஸிங்ஸும் கிடைக்கும் பொழுது கேது பகவானுடைய பிளெஸ்ஸிங்ஸும் உங்களுக்கு கிடைக்க போறது. வெளியூர் அன்பர்கள் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்க போறா. உள்ளூர் குளம் தீர்த்த குளம் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம உள்ளூர்ல இருக்கக்கூடிய ஒரு பொருளினுடைய மதிப்பு, ஒரு இடத்தினுடைய மதிப்பு, ஒரு நபரினுடைய மதிப்பு உள்ளூர்ல தெரியாது, வெளியூரில் இருப்பவர்களுக்கு தெரியும். இப்ப நம்ம ஊர்லயே இருக்கக்கூடிய ஒரு கோவிலையோ ஒரு இடத்தையோ வெளியூர் நபர்கள் பார்க்கக்கூடிய விதம் வேறாக இருக்கும் இல்லையா? அதை போல உங்களை வெளியூர் மனிதர்கள், வெளிநாட்டு மனிதர்கள் உங்களை மிகவும் உயர்வாக பார்ப்பார்கள். நீங்க அக்கம் பக்கத்தை பார்த்து மனம் சோர்வடையாதீங்க. என்ன சொந்தக்காரங்கெல்லாம் யாருமே மதிக்கலையே, நண்பர்கள் அக்கம் பக்கத்துல இருக்கிறவா எனக்கு மரியாதை கொடுக்கலையே, கவலைப்படாதீங்க. Unseen hands will help you. கண்ணுக்கு தெரியாத கரங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். உங்களது வாழ்க்கை தரம், உங்களிடத்துல இருக்கக்கூடிய குவாலிட்டி என்ன, உங்களிடத்துல இருக்கக்கூடிய ஸ்டாண்டர்ட் என்ன, உங்களிடத்துல இருக்கக்கூடிய திறமை என்ன, இவைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்க போறது. நீங்க அக்கம் பக்கத்தை பார்த்து சொந்த பந்தங்களை பார்த்து கவலைப்படாதீங்க. உங்களுடைய அங்கீகாரம் உயரப்போகின்றது. வெளியூர் மனிதர்கள், வெளிநாட்டு மனிதர்கள் மூலம் உங்களுக்கு சரியான அங்கீகாரங்கள் கிடைக்கப் போகின்றது. அதன் மூலமாக உங்களது வாழ்க்கை தரம் உயரப்போகின்றது. மாணவ செல்வங்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சுப செய்திகள் நாடி ஓடி வரப்போறது. இளைஞர்கள் வேலை வாய்ப்பு ரீதியான முயற்சிகள், அதை போல நீங்க ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அதற்கான வளர்ச்சியை பெறக்கூடிய வாய்ப்புகள். குடும்பங்கள்ல உங்களை இப்ப எல்லாரும் புரிஞ்சுக்க போறாங்க. உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய திறமை, உங்களிடத்துல இருக்கக்கூடிய தகுதி, இவைகளுக்கெல்லாம் அங்கீகாரம் கிடைக்க போறது. கணவன் மனைவி அன்பு பெருக போறது. உள்ளத்திலும் இல்லத்திலும் மகிழ்ச்சி பெருக போறது. பொருளாதாரத்தில் அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. ஆலயம் சம்பந்தப்பட்ட, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பணிகள் உங்களுக்கு அபரிமிதமான வெற்றியை கொடுக்க போறது. இருந்தாலும் இந்த தமிழ் புத்தாண்டுல எந்தெந்த விதத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்? அர்த்தாஷ்டம ஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சரிக்கின்றார். ஒவ்வொரு புதிய முயற்சிகள் செய்யும் பொழுது பொறுமையாக, நிதானமாக, அவசரப்படாமல் செயல்படுங்கள். அரசு அங்கீகாரம் இல்லாத இடங்கள்ல முதலீடுகள் செய்வதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை சிந்திக்க வேண்டும்.
குழந்தைகளை நீங்கள் சரியான பாதையில் நடத்தி செல்வதற்கு அஞ்சக்கூடாது. அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்ட வேண்டும். அவர்களை திருத்த வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. பஞ்சமஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கும் பொழுது குழந்தைகளை கண்டு அஞ்சாதீர்கள். குழந்தைகளுக்கு எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த அறிவுரைகளை கூற வேண்டும். சில சமயங்கள்ல சில குடும்பங்கள்ல குழந்தைகள் பெரிய குழந்தைகளாக ஆன பிறகு அவர்களிடத்தில் எப்படி பேசுவது, அவர்களிடத்தில் எப்படி கேட்பது என்று பெற்றோர்கள் அஞ்சுகிறார்கள். இந்த தவறை பெற்றோர்கள் செய்யாதீர்கள். பஞ்சமஸ்தானத்தில் ராகு பகவான் கடந்து வரும்பொழுது அவர்கள் எவ்வளவு கல்வி பயின்றவர்களாக இருந்தாலும், எவ்வளவு வயதில் பெரியவர்களாக இருந்தாலும், நீங்கள் பெற்றோர்கள் என்ற கடமையோடு அவர்களது நடை உடை பாவனைகளை கண்டிக்க வேண்டிய, கேட்க வேண்டிய, சுட்டி காட்ட வேண்டிய தகுதி பெற்றோர்களாகிய உங்களுக்கு எப்பொழுதும் இருக்கின்றது என்ற சிந்தனைகளோடு குழந்தைகளுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் நீங்கள் கவனிக்க வேண்டும் என்ற சிந்தனைகளை சிந்தித்து செயல்படுங்கள். விருச்சிக ராசி சார்ந்த வயதில் பெரியோர்களுக்கு கடந்த காலத்தில் ஏற்பட்ட இடையூறுகள், இடர்பாடுகள், சிரமங்கள் எல்லாம் நீங்க போறது. ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. இன்னைக்கு டயபெட்டிஸ், பிபி இல்லாதவர்களே கிடையாது. அதிலும் 40-45 வயசுக்கு பிறகு, குறிப்பாக 50 வயதுக்கு பிறகு உங்களது பிபி ரீதியான பிரச்சனைகள் குறையும். நல்ல ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படும். டயபெட்டிஸ்ல நீங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு டயபெட்டிஸ் அதிகமாக இருந்ததோ அந்த அளவுக்கு அந்த டயபெட்டிஸை உங்க டயட் மூலமாகவோ, உங்க வாக்கிங் மூலமாகவோ, ஆன்மீக ரீதியான பலவிதமான பயிற்சிகள் மூலமாகவோ, ஆயுர்வேதா, சித்தா போன்ற உயரிய வழிமுறைகள் மூலமாகவோ, உணவு பழக்க வழக்கங்கள் மூலமாகவோ அந்த டயபெட்டிஸ் கண்ட்ரோல் செய்து ஆரோக்கியத்தில் அபரிமிதமான முன்னேற்றங்களை பெறுவீர்கள். விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு, வயதில் பெரியோர்களுக்கு ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். ஒரு 60 வயசு ஆனவர்கள் கூட இளைஞர்களைப் போல பல சாதனைகளை செய்ய துடிக்கக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்க போறது. விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கொடிகள் செவ்வாய்க்கிழமையில் விரதம் இருப்பது, முருகப்பெருமானை வழிபடுவது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுல ஆதாயம் விரயம் எவ்வாறு இருக்கின்றது என்பதை சிந்திக்கும் பொழுது ஆதாயம் 8, விரயம் 14, ஆதாயம் 8, விரயம் 14 என்பது காணப்படுகின்றது. ஆதாயம் குறைவாகவும் விரயம் அதிகமாகவும் இருப்பதினால் ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் நீங்கள் பொறுமை நிதானத்தோடு செயல்பட வேண்டும். தேவையில்லாத செலவினங்களை முற்றிலுமாக குறைத்துக் கொள்ள வேண்டும். ஆன்மீக ரீதியான சிந்தனைகள் அபரிமிதமான முன்னேற்றங்களை கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு வெற்றியை கொடுக்கும். முருகப்பெருமான் வழிபாடு உயர்வை கொடுக்கும். இந்த ஆண்டு உங்களுக்கு வெற்றி ஆண்டாக அமைய நல் வாழ்த்துக்கள். அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் அபரிமிதமான மகசூல்கள் பெருகட்டும். அனைத்து வியாபார பெருமக்களுக்கும் அபரிமிதமான லாபங்கள் சித்திக்கட்டும். மாணவ செல்வங்கள் நன்னா படிங்கோ. நன்னா படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல தொழில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கட்டும். நல்ல தொழில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற குழந்தைகளுக்கு நல்ல இடத்தை திருமணம் சித்திக்கட்டும். நல்ல திருமணம் சித்திக்கக்கூடிய பக்த கொடிகளுக்கு சத் சந்தான பிராப்தி கிடைக்கட்டும். இப்படி வாழையடி வாழையாக சௌகரியம், சந்தோஷம், ஆனந்தம் எங்கும் நிலவட்டும். அனுகிரகபத ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ.
ஸ்ரீ குருபியோ நமஹ. உலக தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். 1/5/2024 guru peyarchi நடைபெறுகின்றது. சொஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை 28 நாழிகை 22 வினாடிக்கு மாலை மணி சுமார் 5:19க்கு நட்சத்திரம் முதல் பாதம் மேஷ ராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாவது பாதம் ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைகின்றார். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி நடைபெறக்கூடிய 1/5/2024 அன்று நமது bhairavar சக்தி பீடத்துல ராஜ குரு ஹோமங்கள் காலை முதல் மாலை வரை நடைபெற இருக்கின்றது. அன்றைய தினத்தில் நடைபெறக்கூடிய பூஜையில் உங்களது பெயர் நட்சத்திரங்களை பதிவு செய்து கொண்டு பிரார்த்தனையில் கலந்து கொண்டு பூஜையில் பூஜிக்கப்பட்ட விசேஷமான குரு பகவானுடைய யந்திரம், குரு பகவானுடைய டாலர், வெள்ளி முலாம் பூசப்பட்ட டாலர் இவைகளை நீங்கள் பெற்று இறைவனது தனிப்பெரும் கருணையை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அனுகூலமான பலன்களை பெறக்கூடிய ராசிகள்: மேஷ ராசியை சார்ந்த பக்தகொடிகள், கடக ராசியை சார்ந்த பக்தகொடிகள், கன்னியா ராசியை சார்ந்த பக்தகொடிகள், விருச்சிக ராசியை சார்ந்த பக்தகொடிகள், மகர ராசியை சார்ந்த பக்தகொடிகள். இவர்களுக்கு மேலும் மேலும் அனுகூலம் பெறுவதற்கு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை நீங்கள் பெறுவது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். பரிகார ராசியை சார்ந்த பக்தகொடிகள் ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம். ரிஷப ராசியை சார்ந்த பக்தகொடிகள், மிதுன ராசியை சார்ந்த பக்தகொடிகள், சிம்ம ராசியை சார்ந்த பக்தகொடிகள், துலா ராசியை சார்ந்த பக்தகொடிகள், தனு ராசியை சார்ந்த பக்தகொடிகள், கும்ப ராசியை சார்ந்த பக்தகொடிகள், மீன ராசி சார்ந்த பக்தகொடிகள் அவசியம் இந்த பூஜைகளில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெறும் பொழுது சிரமங்கள் குறைந்து மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்கும். ஆகையினால் அனைத்து பக்த கொடிகளும் இந்த வைபவங்களில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். நல்வாழ்த்துக்கள்.